சிவபெருமான் பக்தர்களுக்கு இணையர்களுக்கு என்ன இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தத்துக்கு வந்து தேவையான பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மூணே பொருத்தம் தான். ஃபஸ்ட்டு முதல் முதல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட், அட்லீஸ்ட் இந்த மூணு பொருத்தம் இருக்கணும் கன்ஃபார்மாக. இல்லைனா நீங்கள் வந்து இது மூணுமே இல்லைன்னா வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இந்த மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருத்தம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களை வச்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு விலங்கு, பதிமூணு விலங்குகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு விலங்குக்கு ரெண்டு நட்சத்திரம் அப்படின்னு வச்சு இருபத்தாறு நட்சத்திரம் கம்ப்ளீட் ஆகுது. மிச்சம் ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கீரின்னு வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகளுக்குள்ளேயே நம்ம வந்து மேட்ச் ஆகுதா இல்லையா, மனமும் குணமும் மேட்ச் ஆகுதா இல்லையா, அது மாதிரி திருமணத்தில் வந்து தாம்பத்தியம் சுகம் இருக்கா இல்லையா, மனம் வந்து ஒத்து போதா இல்லையா, ஓரளவுக்கு அடங்கிடுவாங்களே, ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைதியாக அடங்கி போகிறது, இந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம். அது வந்து தாம்பத்திய பொருத்தம், பிறப்புறுத்து பொருத்தம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். அதை நீங்கள் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. டவுட் வரும், அதில் டவுட் வந்துச்சுன்னா நம்ம கீழே தெரிகிற நம்பருக்கும் வந்து நீங்கள் வாங்க. திருமணத்தில் ஒரு டவுட்டு, இந்த யோனி பொருத்தம் சம்மந்தம் டவுட் வந்தாலும் வாங்க. இது வந்து யோனி பொருத்தங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பார்க்கணும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொருத்தம். ரெண்டாவது பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜு பொருத்தம். ஃபஸ்ட்டு நான் இதை தான் சொல்லியிருக்கணும், இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு வந்து யோனிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ரஜுங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஜாதக பலம், சில எக்ஸப்ஷன், சில சில விஷயங்கள் இருக்குது. அது இல்லைன்னா கூட சில சில எக்ஸப்ஷன் இருக்குது. ஆனால் அந்த யோனி பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அது இல்லைன்னா ரொம்ப திருமண வாழ்க்கையில் பிரச்சனை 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 தாங்க. சரி, ஓகே. ரஜு பொருத்தங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நட்சத்திரங்கள் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லிட்டு ஏறு வரிசை இறங்கு வரிசை. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிரசு ரஜிக்கு வந்து சிரசு சிரசு ரஜிக்கு வந்து மிருகசிரீஷம், மிருகசிரீஷம் சித்திரை அவிட்டை அந்த நட்சத்திரம் வரும். இது வந்து சிரசு தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கழுத்து கழுத்து ரஜ்ஜுன்னு வரும். ரஜ்ஜுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கயிறு, ஓகேங்களா? அந்த அதாவது அந்த அந்த நட்சத்திரங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி ஆக்கி வச்சிருப்பாங்க அழகா. அந்த கச் அந்த கயிறு மாதிரி இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து பொருத்தமாகிறது, ஓகேங்களா? சிரசு சொன்னேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்து சொன்னேன், அப்புறம் வயிறு ரஜ்ஜு வரும், அப்புறம் தொடர் ரஜ்ஜு வரும், அப்புறம் பாத ரஜ்ஜு வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் வந்து இப்படி ஜிக்ஸாக்காக ஆரோகணம் அவரோகணம்னு சொல்லிட்டு இருக்கும். நம்ம அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷனும் பண்ணலாம், அந்த வீடியோவும் அது விதிவிலக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயம் இருக்குது. அந்த பொருத்தம் பார்க்கறது ரஜு பொருத்தம். அது வந்து அந்த பெண்ணோட மாங்கல்ய பலத்தை வந்து குறிக்கிற பொருத்தம். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதையும் நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பொருத்தம். ராசி அதிபதி பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணம் வந்து ஒன்றா இருக்கா, மேட்சாக இருக்கா, நட்பு ரீதியாக இருக்கிறாங்களா, ஒரு வழிக்கு அவங்க வந்து மேட்சிங்காக, ஒரு வழிக்கு அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறாங்களா, ஒரே மாதிரியே குணத்தில் இருக்கிறாங்களா, இதை வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ராசி அதிபதி பொருத்தம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து யோனி பொருத்தமும் ராசி அதிபதி பொருத்தமுமே இருந்துச்சுன்னா, அது ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு எந்த பொருத்தமுமே பார்க்க தேவையில்லை, நீங்கள் மேரேஜ் பண்ணலாம். ரஜு பொருத்தங்கிறது வந்து பொருத்தத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது மாங்கல்யத்தை விஷயங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஜோதிடரை வச்சு நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் பண்ணிக்கிறது நல்லது. ரஜு பொருத்தம் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா ஒரு ஜோதிடரை கன்சிடர் பண்ணிக்கிட்டு மேரேஜ் பண்ணுறது நல்லது. அது வந்து அது நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதுக்கு வந்து செக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம், ரஜு பொருத்தம், அது மாதிரி பார்த்தீங்கன்னா ராசிபதி பொருத்தம். ராசிபதி பொருத்தமும் நம்ம வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் வந்து அடுத்து அடுத்து நான் பொருத்தங்கள் எல்லாமே நான் போட போகிறோம். நான் வந்து ஏற்கனவே நம்ம வந்து போட்டிருக்கோம், யோனி பொருத்தம் போட்டிருக்கோம், ராசி அதிபதி பொருத்தம் போட்டிருக்கோம், வசிய பொருத்தம் வந்து போட்டிருக்கோம். இந்த மூணு பொருத்தமும் நம்ம கம்பலாக போட்டிருக்கோம், ஏற்கனவே கம்பல்சரியாக போட்டிருக்கோம். இனிமேல் வந்து மற்ற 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 பொருத்தெல்லாம் போட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் வந்து டெவலப்மெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா எல்லாருமே நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வித் சனீஸ்வரர் அருள். ரொம்ப சனீஸ்வரர் வந்து கரெக்டாக வழி நடத்திட்டு இருக்காரு. நானும் பார்த்துட்டு நேற்று அவர் பார்த்துட்டு வந்தேன், நல்லா ரொம்ப நிம்மதியாகவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.